ஹாய் மக்களே, welcome to பிடிஸ் உலகம். இன்னைக்கு எதை பற்றி இல்லை யாரை பற்றி பேச போகிறோம்னு தெரியுமா? தமிழர் பண்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உறவு முறை பற்றி தான் இன்னைக்கு நாம் பேச போகிறோம். யாரா இருக்கும்? க்ளூ கொடுக்கட்டுமா? கண்டுபிடிக்கிறீங்களா? தாலாட்டு பாடல்களை இவரை தான் முதன்மையா பெருமையா வச்சு பேசுவாங்க. தெரியலையா? இன்னொரு க்ளூ தரேன். தாயின் உடன் பிறந்தவரை இப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்களே? ஆமாங்க, இன்னைக்கு நாம தாய்மாமன் உறவை பற்றி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் தாய்மாமன் உறவு ரொம்ப பெருமையா பேசப்படுது. குழந்தைக்கும் தாய்மாமனுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை ரொம்ப ஆழமாவும் பார்க்கறாங்க. தாய்மாமன் யாருக்கு இருக்கோ அவங்கள ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதத்துல நானும் அதிர்ஷ்டசாலி தான். ஜோதிடத்திற்கும் தாய்மாமனிற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இது இரண்டுக்குமே அதிபதியா புதன் கோள் அப்படிங்கறதான் சொல்றாங்க. புதனிற்கு அதி தேவதையாகவும் தாய்மாமனை குறிக்கக்கூடிய தெய்வமாகவும் இரண்டிற்குமே கடவுள் நாராயணர் தான் சொல்றாங்க. நீங்க பாட்டுல கூட கேட்டிருப்பீங்க, அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய்மாமன், ஞாபகம் இருக்கா? சகோதரி தனக்கு கொடுத்த நிறைய அன்பையும் மரியாதையும் கொண்டு அவளுடைய பிள்ளைக்கு அதைவிட பன்மடங்கு அன்பை பொழியறது தான் தாய்மாமனுடைய பாசமே. ஒரு வீட்டுல ஒரு தொட்டிலில் ஆரம்பிக்கிறது இந்த தாய்மாமன் உறவு. அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க அந்த தொட்டிலில் இருந்து இடுகாடு வரைக்கும் தொடர்ந்து அந்த குழந்தையுடைய காலம் முடிகிற வரைக்கும் தாய்மாமனுடைய உறவும் அன்பும் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. குழந்தைக்கு அன்னப்பராசனம் பண்ணணும், குழந்தைய தாய்மாமன் மடியில தான் உட்கார வைக்கணும். தாய்மாமன் வந்தாச்சா? குழந்தைக்கு முதல் மொட்டை குலதெய்வம் கோயில தான் போடணும். அந்த குழந்தைக்கு மொட்டைய தாய்மாமன் மடியில வச்சுதான் அடிக்கணும். குழந்தைய மடியில உட்கார வைக்க தாய்மாமா சீக்கிரம் முன்னாடி வாங்க. குழந்தைக்கு காது குத்தணும். அந்த காதை தாய்மாமா மடியில வச்சுதானே குத்தணும். நல்ல நேரம் போயிட்டே இருக்கு, தாய்மாமா சீக்கிரம் வாங்கோ. குழந்தை பெரியவளாயிட்டா. இது அவளுடைய தாய்மாமா வாங்கி கொடுத்த பட்டு தாவணி. உபநயன முகூர்த்தத்திற்கு காலமாயிண்டே இருக்கு. பொண்ணுக்கு தோல் தூக்க தாய்மாமன் இருக்கீங்களா? மாமன் பட்டம் கட்டணும், தாய்மாமன் மேடைக்கு வாங்கோ. பொண்ணுக்கு கோடி போடணும், தாய்மாமன் இருந்தா வாங்க. இப்படி ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து காடுக்கு போற வரைக்கும் இந்த தாய்மாமன் உறவு அவர் செய்யக்கூடியது அப்படிங்கிறத வார்த்தையில சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆழமான உறவு தான், ஒரு உன்னதமான உணர்வு தான் இந்த தாய்மாமன் உறவு. தாயை விட சிறந்தது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு உறவுக்கு அந்த தாய் அப்படிங்கிற சொல்ல முன்பாதியா கொண்டு அழைக்கப்படுற ஒரு உன்னதமான உறவு தான் இந்த தாய் மாமன் உறவு. வேற எந்த ஒரு உறவுக்குமே நம்ம இப்படி ஒரு சிறப்பு செஞ்சதில்லை. அதுக்கு அர்த்தம் என்ன? அவர் நமக்கு இன்னொரு தாய் அப்படிங்கிறது. தன்னுடைய தாய்க்கு அடுத்தவரா வந்தவர் நமக்கு இன்னொரு தாய் மாதிரி அப்படின்னு. சின்ன வயசுல ஸ்கூல் லீவெல்லாம் விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு ரீஓப்பன் ஆனதுக்கப்புறம் எங்கே போன, நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேருடைய பதில், நான் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போனேன், நான் எங்கள் மாமா வீட்டுக்கு போனேன், நான் எங்கள் மாமா வீட்டுக்கு போனேன், எங்கள் மாமா எனக்கு அது வாங்கி கொடுத்தாங்க, இது வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேர் சந்தோஷமா பேசுறத நான் கேட்டிருக்கேன். நானும் அப்படி பதில் சொல்லியிருக்கேன். சில விஷயம்லாம் நம்ம அம்மா அப்பா கிட்ட கேட்டு கூட நோ சொல்லிடுவாங்க. ஆனா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம மாமா கிட்ட கேட்டா கண்டிப்பா அது நம்மளுக்கு கேட்கும் போதே கிடைக்கும். ஸ்கூல் படிக்கும் போதுன்னு இல்லை, எனக்கு இப்போ கூட எங்கள் மாமா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். நான் எங்கள் மாமா வீட்டுக்கு போகிறேன், நான் எங்கள் மாமா வீட்டுக்கு போகிறேன் எல்லார்கிட்டையுமே ரொம்ப சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக கிளம்புவேன் நான். ஆனால் திருப்பி வரும்போது என்னடா கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சோகமாயிரும். பட் அந்த சோகத்துலேயும் கிளம்பும் போது எங்கள் மாமா வந்துட்டு எனக்கு காசு கொடுப்பாரு. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். அமௌண்ட் அப்படிங்கிறது பெருசோ சிறுசோ அப்படிங்கிறது கிடையாது. அது கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அதுதான். அது கொடுக்கும் போது நம்ம அப்பா அம்மா கொடுப்பாங்க, அதை தவிர்த்து தாத்தா பாட்டி இருந்தா கொடுப்பாங்க அப்படின்றது தானே. அப்ப அதையும் தாண்டி நம்மளுக்கு ஒரு உறவு காசு கொடுக்குது அப்படின்னும் போது நம்ம எவ்வளவுதான் வளர்ந்தாலும் ஒரு குழந்தை மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணிட்டு ஏதாவது வாங்கிக்கோ, ஏதாவது பிடிச்சதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்துட்டு எனக்கு ஆஹ் ரொம்ப பெருசா இருக்கும். காமனாக தாய் மாமன் அப்படிங்கிறத மட்டும் பற்றி பேசிட்டு முடிச்சிடணும்னு நினச்சேன். பட் இன் பிட்வீனில் என்னையுமே அறியாமல் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதை கேட்கும் போது, இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் தாய் மாமன் கூட இருந்த இல்லை அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே மெமரிஸாக ஹாப்பியாக ரீகலெக்ட் ஆகியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எஸ்பெஷலி இன்னைக்கு ஏன் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, இன்னைக்கு என்னுடைய தாய் மாமாவுக்கு பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா. உங்களுக்கு இந்த ஒரு நன்னால இப்படி ஒரு வீடியோவை டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவை பண்றேன். மக்களே, நீங்களும் உங்க தாய் மாமாவுக்கு டெடிகேட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை பார்த்துட்டு அவங்களும் ஹாப்பி ஆகட்டும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.